கவிதையின் தலைப்பு வெற்றியை திட்டமிடுவோம். பொய்மை உண்மை போல் தோற்றம் தந்தாலும் ஒருபோதும் உண்மையாகாது. உள்ளத்தில் அன்பு இல்லாத நட்பால் எந்நாளும் நன்மையாகாது. பொய்யான சொல் வாய்மையாகாது. பொய்மை உண்மை போல் தோற்றம் தந்தாலும் ஒருபோதும் உண்மையாகாது. உள்ளத்தில் அன்பு இல்லாத நட்பால் எந்நாளும் நன்மையாகாது. பொய்யான சொல் வாய்மையாகாது. உழைப்பும் ஒழுக்கமும் இல்லாத வாழ்வு மேன்மையாகாது. தீயவர் நட்பு தூய்மையாகாது. உழைப்பும் ஒழுக்கமும் இல்லாத வாழ்வு மேன்மையாகாது. தீயவர் நட்பு தூய்மையாகாது. வாழ்வை புரியாதவரை அறியாமை தொடரும். வாழ்வை புரியாதவரை அறியாமை தொடரும். நதியில் நீர்த்துளிகள் சிதறுவது போல் வாழ்வு சிதறாமல் இருக்க உன் மனதை மென்மையாக்கு, வாழ்வை மேன்மையாக்கு. நதியில் நீர்த்துளிகள் சிதறுவது போல் உன் வாழ்வு சிதறாமல் இருக்க உன் மனதை மென்மையாக்கு, வாழ்வை மேன்மையாக்கு. வாழ்வை மேன்மையாக்கு. அறி அறி அகத்தோடு அகம் வைத்து அன்பை கற்றுவிடு, மானமும் அறிவும் நீ பெற்றுவிடு. அகத்தோடு அகம் வைத்து அன்பை கற்றுவிடு, மானமும் அறிவும் பெற்றுவிடு. முத்தான எண்ணங்களை மனதில் விதைத்து தினமும் உழைத்து செயல்படு சிந்தித்து வெற்றி உனக்கு விழா எடுக்கும். முத்தான எண்ணங்களை மனதில் விதைத்து தினமும் உழைத்து சிந்தித்து செயல்படு, வெற்றி உனக்கு விழா எடுக்கும். வெற்றி உனக்கு விழா எடுக்கும். மழை என்றால் புயல் இருக்கும், தென்றலும் இருக்கும். வாழ்வென்றால் வெற்றி தோல்வி இருக்கும். தோழா நீ கலங்கா, தோழா கலங்காதே நீ எதற்கும். புயல் மழை என்றால் புயல் இருக்கும், தென்றல் இருக்கும். வாழ்வென்றால் வெற்றியும் தோல்வியும் இருக்கும். தோழா நீ கலங்காதே நீ எதற்கும். வாழ்க்கை என்பது ஒரு போராட்ட களம். வாழும்போது தேவை உனக்கு போராடும் குணம். வாழ்க்கை என்பது ஒரு போராட்ட களம். தோழா நீ வாழும்போது உனக்கு தேவை ஒரு போராடும் குணம். தோல்வியை முத்தமிடுவோம், வெற்றியை திட்டமிடுவோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறதர வாரா நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புகுவதும் அன்றே. வாழ்தல் இனிது என மகிழ்ந்து என்றும் இலமே. முனிவும் இன்னா தென்றலும் இலமே. விண்ணோடு வானம் தன்துளி தலைஇ ஆராது கல் பொருது இரங்கும் மல்லர் வேறிடையார். நீர்வழி படும் புனைபோல ஆருயிர் நுரைவழி படும் என்பது பிறவோ. காட்சியின் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே. சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்ற தமிழினத்தின் பொதுவுடைமை பாடலான கணியன் பூங்குன்றனாரின் வரிகளை வணங்கி அனைவருக்கும், நூல்காஞ்சி நேயர் அனைவருக்கும் தமிழ்தாயின் முதல் வணக்கம்.
திருவள்ளுவரின் பொருட்பாலின் பாடல். படைக்குடி கூழ் அமைச்சு, படைக்குடி கூழ் அமைச்சு, நட்பு அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. படைக்குடி கூழ் அமைச்சு, நட்பு அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. அஞ்சாமை ஈகை அறிவு ஊக்கம், அஞ்சாமை ஈகை அறிவு ஊக்கம், இந்நான்கும் எஞ்சாமை வேந்தருக்கு இயல்பு. அஞ்சாமை ஈகை அறிவு ஊக்கம், இந்நான்கும் எஞ்சாமை வேந்தருக்கு இயல்பு. தூங்காமை கல்வி துணிவுடைமை, தூங்காமை கல்வி துணிவுடைமை, இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு. தூங்காமை கல்வி துணிவுடைமை, இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்வர்க்கு. அரண் இழுக்காது அல்லவை நீக்கி, அரண் இழுக்காது அல்லவை நீக்கி, மரண் இழுக்கா மானமுடையது அரசு. அரண் இழுக்காது அல்லவை நீக்கி, மரண் இழுக்கா மானமுடையது அரசு. இயற்றலும் ஈட்டலும் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்து வகுத்தலும் வல்லது அரசு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்து வகுத்தலும் வல்லது அரசு. காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன், காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன், அல்லனேல் நீ கூறும் நிலம். காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் நீ கூறும் நிலம். இன்சொலால் ஈத்தளிக்க வல்லாருக்கு, இன்சொலால் ஈத்தளிக்க வல்லாருக்கு, தன் சொலால் தாம் கொண்டணைத்து இவ்வுலகு. இன்சொலால் ஈத்தளிக்க வல்லாருக்கு, தன் சொலால் தான் கொண்டணைத்த இவ்வுலகு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன், முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். செவிகை பச்சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன், செவிகை பச்சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகீழ் உலகு. செவிகை பச்சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. கொடை அழி செங்கோல் குடியோம்பல், கொடை அழி செங்கோல் குடியோம்பல் இந்நான்கும் உடையானார் உடையனாம் வேந்தருக்கு ஒளி. கொடையளி செங்கோல் குடியோம்பல் இந்நான்கும் உடையனாம் வேந்தருக்கு ஒளி. வாய்ப்பு தந்த நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு நின்ற சோம்பவர்களுக்கும் நன்றி.